Speciality என்னன்னா ரொம்ப சட்டிலாக நடிப்பாங்க, ஆனால் ரொம்ப அழகாக அது கன்வே ஆகும், ரொம்ப நீட்டான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்க. Thank you so much ma'am, இந்த வெப் சீரிஸ் நீங்கள் சூஸ் பண்ணதுக்கு அண்ட் அழகாக பண்ணதுக்கு. ஸோ Chutney Sambar பற்றி, ஸோ சட்னி சாம்பாரில் உங்களுடைய ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் ப்ளீஸ் ஷேர் பண்ணுவாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். அஹ் ரொம்ப சந்தோஷமா இருக்கு மறுபடியும் எல்லாருமே இவ்வளோ சீக்கிரத்தில் மீட் பண்ணதில். Radha sir, I love you. So Radha சாரோட ரெண்டாவது வாட்டி நான் ஒர்க் பண்ணுறேன். So I'm very very happy and Chutney Sambar ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்திருக்கு. Thanks to my D O P and my team. எப்படி கலகலன்னு இருந்ததோ இதே தான் சீரீஸும் இருக்க போகுது, ஃபுல் சீரீஸும். And thanks to Pradeep sir, thanks to Hotstar assistant directors எல்லாருக்குமே, அண்ட் டிஓபி சைடில் இருக்கிற எல்லா அசிஸ்டன்ட்ஸ்க்குமே எல்லாருக்குமே a big love. Thank you so much.
Thank you so much ma'am. So அடுத்தபடியாக Disney Plus Hotstar content head Tamil ah Pradeep Milroy Peter அவர்களே பேச அழைக்கிறோம். ப்ளீஸ். பின்னாடி எல்லாரும் ஓடி வந்துக்கிறீங்க, ஸ்டாப் பண்ணுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் ஒரு சில வருஷங்களுக்கு அப்புறம் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறதுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. And at the same time ஒரு டெ- குட்டி டென்ஷனாகவும் இருக்குது. ஏன்னா ஒரு எக்ஸாமுக்கு நல்லா படிச்சுட்டு அந்த இன்டர்னல்ஸ்க்கு வந்துட்டு ரிப்போர்ட் அந்த லேப் சப்மிட் பண்ணும்போது அந்த இருபத்தஞ்சு மார்க் ரொம்ப முக்கியம். ஸோ நாங்கள் எவ்வளோ நல்லா ஆஹ், ஆஹ், ஒரு முழுமையாக பண்ணி கொடுத்துருந்தாலும் வந்துட்டு உங்களோட விமர்சனங்களும் வார்த்தைகளும் எங்களை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி போகணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. நாங்கள் அது பண்ணியிருக்கோம். ஸோ அந்த சப்போர்ட் உங்ககிட்டேருந்து வரும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். Thank you so much for gathering here. Thanks so much for Vels Film International, Ishari Ganesh sir and Ashwin. ஏன்னா அவ அவங்களால தான் இந்த ப்ராஜெக்டே உருவானது. அண்ட் ஹாட் ஸ்டார் ஒரு ப்ரெஸ்டீஜியஸான பிளாட்ஃபார்மில் வந்துட்டு வெப் சீரிஸில் வந்துட்டு நான் டெபியூ ஆகிறேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. And Radha Mohan sir, I love you so much. நீங்கள் எல்லாரும் இருக்கும்போது, இவ்வளோ அழகான பொண்ணுங்க இருக்கும்போது வந்துட்டு Radha Mohan சார் கிட்ட தான் எல்லாரும் லவ் you சொல்லுவோம். ஏன்னா ஒரு லவ் you Vani. And இல்லை, நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா இவ்வளோ பெரிய ஒரு ஆன்சபிள் ஸ்டார் கேஸ்டோட வந்துட்டு நடிக்கும்போது வந்து நிறைய விஷயங்களை கற்றுக்கலாம். யோகி பாபு, வாணி, நிதின் சத்யானா, குமரவேலண்ணா, சாம், நந்தினி எல்லாரும் அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. And thanks a lot, thank you so much.
Thank you so much. அடுத்தபடியாக சம்யுக்தா விஸ்வநாதன். ஆக்சுவலி
ஸோ நான் வந்து இந்த மேடையை வந்து ஒரு நன்றி சொல்ல மேடையாக வந்து மாற்றிக்கலாம்னு நினைக்கிறேன். நான் முன்னாடி இன்டர்வியூ ஒருத்தர் கேட்டார், இருபது வருஷம் ஆயிடுச்சு. அப்போ தான் எனக்கு தோணுச்சு இருபது வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு. ஸோ இந்த இருபது வருஷத்துக்கு அப்புறமும் இந்த மாதிரி ஒரு மேடையில் நிற்கிறேன்னா அதுக்கு வந்து உங்கள் அத்தனை பேருடைய ஒரு ஆக்கப்பூர்வமான விமர்சனங்கள் தான் காரணம். அதுக்கு அதுக்காக உங்கள் இங்கே வந்திருக்கும் ஒவ்வொரு பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.
அடுத்து இந்த ப்ராஜெக்டில் வந்து நான் பெருசாக நன்றி சொல்லணும்னா யோகி பாபு சார். ஏன்னா அந்த கதையை யோசிக்கும் போது நான் அவரை வச்சு தான் யோசித்தேன். ஸோ ஒரு ஓரளவுக்கு கதை ஃபார்ம் ஆனப்போ நான் அவரை பார்த்து இது மாதிரி சார் இப்படி ஒரு கதை இருக்குது, ஏன்னா அவர் இல்லைன்னா இந்த நான் பண்ணுற ஐடியாவே இல்லை. அப்போ அவர்கிட்ட சொன்னேன், அவர் வந்து கண்டிப்பாக பண்ணலாம் அப்படின்னாரு. சார் சொன்ன மாதிரி அவர் எவ்வளோ பிஸின்னு எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் வந்து எங்களுக்கு வந்து பத்து நாளாக டேட் கொடுத்து இண்டஸ்ட்ரியே வந்து அப்படியே ஆச்சரியப்பட்டாங்க, பத்து நாள் டேட் கொடுத்தாரு அவங்களுக்கு அப்படின்னு. ஸோ அந்த மாதிரிலாம் ரொம்ப ரொம்ப கோஆப்ரேட் பண்ணி எங்களுக்கு வந்து நல்லபடியாக பண்ணி கொடுத்தாரு. இந்த சந்தர்ப்பத்தில் அவரெல்லாம் வர முடியலைங்க. பட்டு இந்த மேடை மூலமாக அவருக்கு நான் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து வந்து பர்சனலாக நான் வந்து ஒருத்தருக்கு நன்றி சொல்லணும் இந்த விஷயத்தில், மிஸ்டர் செந்தில். ஏன்னா ஒரு ஒரு கேஷுவலான ஒரு சோஷியல் கேதரிங்லேருந்து அவர் கேட்டார், சார் ஏதாவது ப்ராஜெக்ட் இருந்தால் சொல்லுங்கள் நம்ம பண்ணலாம் அப்படின்னு. எனக்கே அப்போ தான் தோணுச்சு, ஓ மாமா அந்த ஓடிடி ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் முதல்ல அதை அந்த கதையை பிச்சுன்னு பண்ணேன். அப்புறம் தான் அது வெப் சீரிஸாக மாறிச்சு. ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க எனக்கு. ஸோ அந்த வகையில் வந்து நான் வந்து மிஸ்டர் கிருஷ்ணன் குட்டி, மிஸ்டர் பிரதீப் அவங்க எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். அண்ட் என்டையர் மார்க்கெட்டிங் டீம். அப்படியே லாஸ்ட்டு லெக் ஆஃப் the இதில் வந்து எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணி எங்கள் எங்கள் எல்லா இடத்துலையும் Chutney Sambar பேச வச்சுட்டாங்க. Thank you so much Abhilasha. And எல்லாத்துக்கும் மேலே, அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இருபது வருஷத்தில் நான் வந்து சினிமாவில் ரொம்ப கற்றுக்கிட்ட முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, ஒரு நல்ல ப்ரொடியூசர் இல்லாமல் வந்து ஒரு நல்ல படைப்பு உருவாக முடியாது. அது வந்து நான் வந்து அனுபவபூர்வமாக நான் உணர்ந்திருக்கிறேன் அதை. அந்த வகையில் வந்து எனக்கு வந்து இந்த படத்தில் வந்து வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷ்னல் மாதிரி ஒரு ப்ரெஸ்டீஜியஸ் இன்ஸ்டியூஷனோட ஒர்க் பண்ணுற ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அதுக்காக mister Ishari Ganesh, mister Prabhu, mister Ashwin, உங்களுக்கு எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அண்ட் ஸ்பாட்டில் வந்து நாங்கள் எது கேட்டாலும் உடனே உடனே பண்ணி கொடுத்து mister Vicky and his team, உங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அப்புறம் இவங்களை பற்றி எல்லோரும் எல்லாரும் பேசிட்டாங்க. ஸோ நான் வந்து புதுசாக எதுவும் சொல்லணும் அவசியம் இல்லை. கதிரில் பற்றிலாம் நான் ஆமாம், I love you all. என்னை தனித்தனியாக பேச முடியாது. கதிரை பற்றிலாம் நான் பேசுகிறேன், அது என்னை பற்றியே பேசுகிற மாதிரியே இருக்கும் அது, அதனால் அது வேண்டாம். அண்டு நானும் யோசிச்சு பார்த்தேன், இத்தனை நிறைய தடவை ப்ரெஸ் மீட்லாம் இது பண்ணியிருக்கேன். பட் நான் வந்து எனக்கு பொதுவாக அது மாதிரி பேச வராது, பே பேரெல்லாம் விட்டுருவேன். பட் நான் எங்கேயுமே வந்து நான் என்னுடைய டீம் ஆஃப் அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ்க்கு நான் thanks சொன்னதே இல்லை. அது வந்து இங்கே சில பேர் சொல்லும் போது எனக்கே தெரிஞ்சது அது. ஸோ இந்த சமயத்தில் வந்து நான் என்னுடைய direction team Sriyantha, Gopal, Praveen and Kani எல்லாருக்கும் வந்து thanks சொல்லக்கூடாது. ஆமாம், எனிவே thank you. அப்புறம் ஃபஸ்ட் டைம் வந்து பிரசன்னாவோட நான் ஒர்க் பண்ணுறேன், க என்னோட டிஓபி. ரொம்ப அதாவது நானே வந்து சில விஷயங்களை வந்து இந்த படத்தில் கற்றுக்கிட்டேன். அதாவது சில எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணுறது, அது அது வந்து எங்கள் வேலையை ரொம்ப சுலபமாச்சு. Thank you Prasanna for that. And Ajeesh, Jiji ஜிஜிலாம் ரொம்ப நல்லா எனக்கு தெரியும்.
அஃப்கோர்ஸ் இந்த நடிகர்களை பற்றி நான் வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியாக இருந்தாங்க. எனக்கு நான் வந்து அவங்கள்ட்ட என்ன எதிர்பார்த்தனோ அதை வந்து அவ்வளோ அழகாக எனக்கு கொண்டு வந்து கொடுத்தாங்க. பொதுவாக நான் ஜென்ரலாக எல்லாருக்கும் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுவோம். பட் அந்த ஒரு ஃப்ரீடம் யாருமே வந்து மிஸ்யூஸ் பண்ணதில்லை. எல்லாருமே வந்து செட்டுக்கு வரும்போது வெல் ப்ரிப்பேர்டாக வருவாங்க, வந்து நடிச்சுட்டு அப்புறமா அப்படி ஜாலியாக இருப்பாங்க அந்த மாதிரி. ஸோ இந்த சமயத்தில் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய thanks. அவ்வளோதான். மற்றபடி வந்து நான் சொன்ன மாதிரி இன்னும் இன்னும் இந்த இருபது வருஷத்தோடு இல்லாமல் இன்னும் கொஞ்ச நாள் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன் இந்த ஃபீல்டில். இந்த மாதிரி உங்கள் முன்னாடி நிற்கணும் அடிக்கடி. ஸோ அதுக்காக உங்கள் அனைவருடைய ஆதரவையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.